வணக்கம் நண்பர்களே. எவ்வளவு படிச்சாலும் மனசுல நிக்க மாட்டேங்குதா? ராத்திரி முழுக்க கண் முழிச்சு படிச்சதெல்லாம் பரீட்சை ஹாலுக்குள்ள போனதும் மொத்தமா மறந்து போகுதா? ஒவ்வொரு தடவையும் இந்த முறை எப்படியாவது ஜெயிக்கணும்னு கடுமையா உழைச்சோம், கடைசில தோல்வியும் ஏமாற்றமும் மட்டும்தான் மிச்சமா? இந்த வலி, இந்த வேதனை, இந்த அவமானம் உங்களை ஒவ்வொரு நாளும் வாட்டி எடுக்குதா? இனி அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா அறிவுக்கே அதிபதியான சரஸ்வதி தேவியின் அருளால் வெளிப்பட்டதா சொல்லப்படுற ஒரு ரகசியம் நீங்க படிக்கிற முறையையே மாத்தப் போகுது. இந்த ஒரு ரகசியத்தை முழு நம்பிக்கையோட பின்பற்றினா உங்க கல்வி பயணத்துல தோல்விங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுன்னு பெரியோர்கள் உறுதியா நம்புறாங்க. அப்படிப்பட்ட அற்புதம் என்ன? அந்த தெய்வீக ரகசியம் என்ன? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்க வாழ்க்கையோட திருப்புமுனைக்கான திறவுகோள் இதுல காத்துட்டு இருக்கு. தேர்வு முடிவுகள் வர்ற நாள், அந்த நாளை நினைச்சாலே பல மாணவர்களோட மனசு படபடக்கும். பெத்தவங்களோட எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், டீச்சர்ஸோட கேள்வி மறுபக்கம், நண்பர்களுக்கு மத்தியில வர்ற ஒப்பீடு இன்னொரு பக்கம். இத்தனை சுமைகளையும் தூக்கிக்கிட்டு ஒரு மாணவன் படுற பாடு கொஞ்ச நெஞ்சமல்ல. அவன் எவ்வளவு நல்லா படிக்கிறான் பாரு, அவள பாரு, மாவட்டத்திலேயே முதல் மாணவி. இந்த வார்த்தைகள் தேளா வந்து நம்ம மனச கொட்டும். அப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நானும் தானே கஷ்டப்பட்டு படிக்கிறேன், எனக்கும் தான் திறமை இருக்கு, ஆனா கடைசி நேரத்துல எல்லாம் கைவிட்டு போகுதே ஏன்? இந்த கேள்வி இன்னைக்கு உங்க மனசுல ஒலிச்சா நீங்க தனியா இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. இது லட்சக்கணக்கான மாணவர்களோட மௌனமான மனக்குரல். மறதி, கவனச்சிதறல், தேர்வு பயம், இதெல்லாம் உங்க பலவீனம் கிடையாது. சரியான வழிகாட்டுதல் இல்லாததால வர்ற தடைகள். அந்த தடைகளை தகர்க்கிறதுக்கு ஒரு தெய்வீக துணையாகத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த ரகசியம் இருக்கு. இந்த ரகசியம் ஏதோ மந்திர தந்திரம் இல்ல. இது உங்க மன ஆற்றலை ஒருமுகப்படுத்தி பிரபஞ்சத்தோட அறிவு களஞ்சியத்தோட உங்களை இணைக்க உதவுறதா நம்பப்படுற ஒரு பழங்கால நுட்பம். நம்முடைய மரபுகள்ல இந்த உண்மையை உணர்ந்தவங்க பெரிய ஞானிகளாகவும் அறிஞர்களாகவும் திகழ்ந்ததா கதைகள் உண்டு. அந்த பாரம்பரியத்தோட ஒரு துளியை இன்னைக்கு நாம பருக போறோம். தயாராக இருங்க.
நம்ம மரபுகள்ல ஒரு அழகான கதை சொல்லப்படுது. வித்யாதரன்னு ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பேரு வித்யாதரன், அதாவது வித்தையை தாங்கியவன்னு அர்த்தம். ஆனா பேருக்கும் அவனுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்ல. அவனுக்கு படிப்பு என்றால் இரும்பு கடலே போல. குருகுலத்துல குரு சொல்ற பாடங்கள் அவன் காதுல விழுமே தவிர மனசுல நிக்காது. கூட படிக்கிற மாணவர்கள் ஸ்லோகங்களை மனப்பாடமா சொல்லும்போது வித்யாதரன் தலைகுனிஞ்சு நிப்பான். அவனை எல்லாரும் ஏளனமா பார்த்தாங்க. பேரை பாரு, வித்யாதரன், ஆனா மண்டபத்துல இருக்கிறது களிமண்ணு சிரிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் அவமானத்தால் அவன் மனம் குமிழி போச்சு. எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை? நான் அறிவில்லாதவனா? கலைகளின் தெய்வமான சரஸ்வதி தேவி என் மேல மட்டும் ஏன் கருணை காட்டல என்று கண்ணீர் விட்டு அழுதான். அவனோட விரக்தியோட உச்சத்துல அவன் ஒரு முடிவெடுத்தான். இந்த அவமானத்தோட வாழ்றதை விட சரஸ்வதி தேவியோட காலடியிலேயே உயிரை விடுறது மேல்னு நினைச்சான்.
ஊருக்கு வெளியே இருந்த ஒரு பழமையான சரஸ்வதி கோயிலுக்கு போனான். அங்கே புழுதி படிஞ்சிருந்த அந்த சிலைக்கு முன்னால உட்கார்ந்தான். தாயே, சகலகலாவல்லியே, அறிவின் அரசியே, உன்னை நம்பிதான் நான் இருக்கேன். எனக்கு ஏன் இந்த சோதனை? ஒன்னு, எனக்கு கல்வியை அருள், இல்லைன்னா என் உயிரை எடுத்துக்கோ. நீ கருணை காட்டாத இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு மனமுருகி அழுதான். அவன் கண்ணீரால அந்த சிலையோட பாதங்கள் நனைஞ்சது. பசி தாகத்தை மறந்தான். இரவும் பகலும் அங்கேயே உட்கார்ந்து ஒரே ஒரு சிந்தனையோட தவம் இருந்தான். சரஸ்வதி. அவனோட பக்தியோட ஆழமும் அழுகையோட நேர்மையும் அன்னையோட இதயத்தை தொட்டதா சொல்வாங்க. மூன்றாம் நாள் ராத்திரி வித்யாதரனோட கனவுல வெண்தாமரையில அமர்ந்த கோலத்துல கைகள்ல வீணையும் புத்தகமும் ஏந்தி கோடி சூரிய பிரகாசத்தோட சரஸ்வதி தேவி தோன்றினாள். அவளோட புன்னகை அவனோட பல நாள் துயரத்தை தொடச்சது. அவள் பேசத் தொடங்கினாள். அவள் சொன்னதா நம்பப்படுற வார்த்தைகள் தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போற அந்த மாபெரும் ரகசியம். தேவி புன்னகையோட சொன்னாலாம், மகனே வித்யாதரா, அறிவுங்கிறது சந்தையில விக்கிற பொருள் இல்ல, அது யாசகமா வாங்குற பொருளும் இல்ல. அது ஒரு பரிசு. தூய்மையான அமைதியான மனசுக்கு மட்டுமே கிடைக்கிற பரிசு. உன் தோல்விக்கு காரணம் உன் திறமை குறைவில்ல, உன் மனசோட நிலைதான். அறிவு பெறறதுக்கு 3 படிகள் இருக்கு. இந்த 3 ரகசியங்களையும் யார் உணர்ந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்வி ஒருபோதும் பாரமா இருக்காது, அது ஒரு கொண்டாட்டமா மாறும். முதல் ரகசியம் மனதின் தூய்மை. மகனே, கலங்கின தண்ணியில பிம்பம் தெரியாது. அது மாதிரி கவலை, பயம், பொறாமை, கோபம்னு குழப்பம் நிறைஞ்ச மனசுல ஞானம் தங்காது. நீ படிக்கிறதுக்கு முன்னாடி உன் மனச ஒரு வெற்று பாத்திரமா மாத்தணும். எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் வெளியேத்தணும். இதுக்கு முதல் படி விக்னங்களை நீக்கிற விநாயகரை வணங்குறது. எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்குனா உன் மனசுல இருக்கிற தடைகள், அதாவது கவனச்சிதறல், பயம் மாதிரியான அகத்தடைகள் விலகும்னு நம்பப்படுது. மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட்ட மனம்தான் அறிவை உள்வாங்க தகுதியான முதல் களம். இரண்டாவது ரகசியம் சொல்லின் சக்தி. நான் வாக்தேவி, அதாவது சொல்லின் தெய்வம். வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு. நீ பயன்படுத்துற ஒவ்வொரு சொல்லும் ஒரு மந்திரத்துக்கு சமம். அறிவின் திறவுகோலா இருக்கிற பீஜ மந்திரம் ஐம். இது என் சக்தியை தன்னுள் அடக்கிய பீஜமா நம்பப்படுது. நீ படிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி கண்களை மூடி ஓம் ஐம் சரஸ்வதியை நமகங்கிற என் மூல மந்திரத்தை 11 முறை இல்லைனா 108 முறை நம்பிக்கையோட உச்சரி. இந்த மந்திரத்தோட ஒலி அதிர்வுகள் உன் மனதுக்குள்ள ஒருவிதமான நேர்மறை சக்தியையும் அமைதியையும் கொண்டு வந்து ஞாபக சக்தியை வலுப்படுத்த உதவும். நீ படிச்சதெல்லாம் இந்த மந்திர சக்தியால உன் ஆழ் மனசுல பதியறதுக்கு இது ஒரு வழியா இருக்கும். மூன்றாவது ரகசியம் செயலின் அர்ப்பணிப்பு.
முயற்சி இல்லாத பக்தி முழு பலனை தராது. பக்தி இல்லாத முயற்சியும் அப்படித்தான். நீ உன் கடமையை செய், அதாவது கவனமா படி. ஆனா அதோட பலனை என்கிட்ட விட்டுடு. நான் பாஸ் ஆவேனா, எனக்கு மறந்துருமோங்கிற பயத்தோட படிக்காத. என் அன்னை சரஸ்வதிக்காக நான் படிக்கிறேன், இது அவளுக்கு நான் செய்யற காணிக்கேங்கிற அர்ப்பணிப்பு உணர்வோட படி. நீ படிக்கிற ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு வரியையும் எனக்கு செய்யற பூஜையா நென. அப்படி நீ அர்ப்பணிப்போட படிக்கும்போது தெய்வீக ஆற்றல் உனக்கு துணையா இருக்கும். கடினமான பாடங்கள் கூட உனக்கு எளிதா புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அது உன் முயற்சி மட்டுமில்ல, அதோட இறை அருளும் கலந்திருக்கும். இந்த மூன்று ரகசியங்களையும் சொல்லிவிட்டு தேவி மறைந்தாள். வித்யாதரன் கண் விழித்தபோது அவன் ஒரு புதிய மனிதனாக உணர்ந்தான். அவன் மனதிலிருந்த பயமும் குழப்பமும் நீங்கி ஒரு தெய்வீக அமைதி குடிகொண்டிருந்தது. வித்யாதரனுக்கு கிடைத்ததா சொல்லப்படுற அந்த தெய்வீக வழிகாட்டுதல நாமும் நம்ம அன்றாட வாழ்க்கையில எளிமையா பின்பற்றலாம். இதோ அதுக்கான மூன்று எளிய படிகள். படி 1. காலை நேர பிரார்த்தனை. தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சு உங்க பூஜை அறையிலேயோ அல்லது ஒரு சுத்தமான இடத்துலயோ சரஸ்வதி தேவியோட படத்துக்கு முன்னால உட்காருங்க. முதல்ல ஓம் கம் கணபதியே நமகன்னு 11 முறை சொல்லி விநாயகரை வணங்கி உங்க மனத்தடைகள் நீங்க வேண்டிக்கோங்க. பிறகு கண்களை மூடி ஓம் ஐம் சரஸ்வதியே நமகங்கிற சரஸ்வதி மூலமந்திரத்தை முழுமையான நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் 108 முறை உச்சரிங்க. இந்த மந்திரத்தோட ஒலி அதிர்வுகள் உங்க மனவுக்குள்ள ஒருவிதமான நேர்மறை சக்தியையும் அமைதியையும் கொண்டு வந்து ஞாபக சக்தியை வலுப்படுத்த உதவும். நீ படிச்சது எல்லாம் இந்த மந்திர சக்தியால உன் ஆழ் மனசுல பதியறதுக்கு இது ஒரு வழியா இருக்கும். படி 3. படிக்கும் முன் அர்ப்பணிப்பு. நீங்க எந்த பாடத்தை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த புத்தகத்தை கையில எடுத்து ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க. தாயே சரஸ்வதி, இந்த அறிவை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன், இத கத்துக்கிற ஆற்றலை எனக்கு கொடுன்னு மனசார வேண்டிக்கோங்க. அப்புறம் எந்த விதமான பதட்டமும் பயமும் இல்லாம படிக்க ஆரம்பிங்க. பாடங்கள் புரியலனாலோ கஷ்டமா இருந்தாலோ விரக்தி அடையாதீங்க. தாயே எனக்கு உதவுன்னு ஒரு கணம் கேளுங்க, நிச்சயம் ஒரு தெளிவு பிறக்கும்.
படி 3. இரவு நேர நன்றி உணர்தல். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி அன்னைக்கு நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களுக்காக சரஸ்வதி தேவிக்கு நன்றி சொல்லுங்க. இன்றைக்கு எனக்கு இந்த அறிவை கொடுத்ததுக்கு நன்றி தாயேன்னு சொல்லுங்க. இது நீங்க படிச்ச பாடங்களை உங்க ஆழ்மனசுல இன்னும் ஆழமா பதிய வைக்க உதவுற ஒரு உளவியல் மற்றும் ஆன்மீக நுட்பம். இப்படி சேரதால உங்க கற்றல் சுழற்சி முழுமையடையுது.
இந்த மூன்று படிகளையும் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் எந்த தடங்களும் இல்லாம முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்க ஞாபக சக்தியில, உங்க தன்னம்பிக்கையில, உங்க தேர்வு முடிவுகள்ல ஒரு மகத்தான மாற்றத்தை நீங்க உணர முடியும். இது வெறும் நம்பிக்கை மட்டுமில்ல, ஆயிரக்கணக்கான வருஷங்களா பல ஞானிகளும் மாணவர்களும் அனுபவபூர்வமா உணர்ந்ததா சொல்லப்படுற உண்மை. நண்பர்களே, தோல்விங்கிறது உங்க கதையோட முடிவில்ல, அது உங்க கதையோட ஒரு திருப்புமுனை. வித்யாதரனோட கதை நமக்கு சொல்றது இதத்தான். உண்மையான பக்திக்கும் சரியான முயற்சிக்கும் முன்னால எந்த தடையும் நிக்க முடியாது. சரஸ்வதியோட ரகசியம் என்பது கடுமையா உழைக்கிறதோட சேர்த்து புத்திசாலித்தனமா பக்தியோட உழைக்கிறது தான். உங்க முயற்சியோட இந்த தெய்வீக ரகசியத்தையும் இணைச்சுக்கோங்க. இனி தேர்வுங்கிறது பயமுறுத்துற பூதம் இல்ல, அது உங்க திறமைய உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு திருவிழா. உங்க கல்வி பயணத்துல ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதி தேவியோட அருள் எப்போதுமே துணை நிற்கும். நீங்க எல்லாரும் தேர்வுகள்ல மாபெரும் வெற்றி பெற்று உங்க பெற்றோருக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க எங்க மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தகவல் பரீட்சை எழுத போற ஒவ்வொரு மாணவனுக்கும் தேவையானதால இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி உதவுங்க. ஒரு நல்ல செய்தியை பகிர்வதும் ஒரு வகை புண்ணியம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல ஆன்மீக மற்றும் சுய முன்னேற்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐகானையும் அழுத்த மறக்காதீங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.